வணக்கம், நான் ஜோதிடர் astrokannan. 2024 குருப்பெயர்ச்சியால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகள் எது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒவ்வொரு வருஷமும் குரு பெயர்ச்சிங்கிறத எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்க. ஏன்னா குரு தான் வந்து முழு முதல் சுபர். குரு பார்வையினால நன்மை உண்டு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு வருடமும் குரு வந்து குறிப்பிட்ட ராசிகள்ல இருந்து குறிப்பிட்ட ராசிக்கு பயிற்சி ஆவார். இந்த 2024 மே மாசம் குரு பகவான் ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த ரிஷப ராசியில வந்திருக்கக்கூடிய குரு பகவானால குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நன்மையான மேன்மையான பலன்கள் கிடைக்க போகுது. அது என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் முதல்ல. அப்புறம் எந்த ராசிகள்னு பார்க்கலாம். பொதுவாக குரு வந்து ஒரு இடத்த பார்க்கும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய கெடு பலன்கள் குறையும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. இன்னொன்று, குரு கோச்சாரத்துல குறிப்பிட்ட சில இடங்களுக்கு, நம்ம ராசிக்கு குறிப்பிட்ட இடங்கள்ல வரும்போது நன்மையான பலன்கள் அதிகம் கிடைக்கும். அது என்னென்ன நன்மையான பலன்கள்னா, குருவினால ஒரு சுபகிரகம், அந்த குரு திருமணத்துக்கு தடையை நீக்கக்கூடியவராக இருக்காரு. குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு முக்கிய காரகராக இருக்கார். அதாவது அவர் தான் புத்திரக்காரகர். அடுத்து ஒருத்தருக்கு தொழிலில் முன்னேற்றம், வேலையில ஒரு மாற்றம் அல்லது வேலை கிடைக்கிறது, வியாபாரத்துல ஒரு நன்மை, அதே போல சுபகாரியங்கள் நடக்கிறது, வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகள், திருமணம் குழந்தை இருக்கலாம், அல்லது வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம், இன்னும் அந்த குழந்தைகளுக்கான காதணி விழா, சடங்குகள், மற்ற எந்தெந்த சுப நிகழ்ச்சிகள், வீடு கட்டுறது, வீடு வாங்குற அமைப்பு, வாகனங்கள் வாங்குற அமைப்பு, தோட்டங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, அதோடு அவங்களுக்கு விரும்பின இடங்களுக்கு வெளிநாடுகளுக்கு சென்று வர்ற ஒரு நிலை, அவங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை குறையிற ஒரு அமைப்பு, நீண்ட நாளாக வராத பணம் வர்றது, இப்படி பல விஷயங்கள் வந்து இந்த நன்மையான பலன்களாக அந்த குரு உடைய பார்வையினாலையும் குருவுடைய இருக்கக்கூடிய ஸ்தான அடிப்படையிலும் கிடைக்கும். இப்போ இந்த அமைப்பு கோச்சாரத்தில் வரும்போதெல்லாம் நமக்கு என்னென்ன விஷயம் சாதகம் இல்லையோ அதெல்லாம் சாதகமாகும், பாதகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் குறையும், அல்லது அது முற்றிலுமே அது முடிவடையக்கூடிய அல்லது வந்து அதுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இதனால தான் குரு பயிற்சியை நாம் ரொம்ப எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது. சுபகாரியங்கள் வந்து முதல்ல நாம் முயற்சிக்கும் போது தடைகள் இருக்கும். ஆனால் இந்த குரு பயிற்சி குரு சாதகமான டயத்தில் பண்ணும்போது அந்த சுபகாரியங்கள் விரைவாக நடக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அப்போது சுபத்துக்கு காரகமாக இருக்கக்கூடியவர் குரு பகவான், அவருடைய அமைப்பு நமக்கு சாதகமானதை பார்க்கணும். இப்போ இந்த ரிஷபத்துக்கு வந்திருக்கக்கூடிய குரு பயிற்சியானது அதிர்ஷ்டமாக இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேச ராசி. ராசிக்கு 2ல குரு வந்திருக்காரு. குருவுக்கு உகந்த இடம் இது. தனகாரகன் தனஸ்தானத்துல இருக்கக்கூடிய அமைப்பு. அது உங்களுக்கு ஜென்ம குருவாம் இருந்து இப்போ ரிஷபத்துக்கு வந்திருக்கிறதுனால அது வந்து தனஸ்தானத்துக்கு வந்திருக்கக்கூடிய குருவினால மேசத்துக்கு மிக யோக பலன்கள், சிறப்பான பலன்கள் உண்டு. அடுத்து கடக லக்னம். கடகராசிக்கு பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான யோக பலன்கள் இருக்கு. லாபஸ்தானத்துல குரு வந்திருக்காரு. இதனால லாபம் அதிகரிக்கும், பல வகையில நன்மைகள் உண்டு. அடுத்து கன்னிராசி. கன்னிராசிக்கு பொறுத்தவரை ராசியை குரு பார்க்கக்கூடிய நிலை. 9ஆம் இடத்துல குரு இருக்காரு. குருவுக்கு உகந்த இடங்கள்ல ஒன்று இந்த 9ஆம் இடம். அங்கிருந்து ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு. இது சுபகாரிய தடைகளை விளக்கும், பல வகையில நன்மைகளை தரும். அடுத்து வந்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சப்தமஸ்தானம்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துல இருந்து குருவுடைய பார்வை ராசிக்கு வருது. குரு ராசியை பார்க்குறாரு. இது பல வகைகளில் ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு நன்மைகளையும் மேன்மையும் தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். பலர் மத்தியில் செல்வாக்கு புகழ் அந்தஸ்தை கூட்டக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மகரம். மகரத்துக்கு 5ஆம் இடத்துக்கு குரு வர்றாரு. ராசியை குரு பார்க்கக்கூடிய அமைப்பு. இதுவும் ஒரு சிறப்பான ஒரு நிலை. இந்த குருப்பெயர்ச்சினால மகர ராசிக்காரவர்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு ஆரோக்கியம், ஒரு மேம்பாடு இருக்கும். ஒரு புத்துணர்ச்சியாக உணரக்கூடிய அமைப்பு இருக்கும். எல்லா காரியங்களில் இருந்த தடைகள் விலகும். அதோடு அவர்கள் எண்ணம் செயல்பாடுகள் விரைவில் நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்கும் இந்த வருடத்தில். அப்போ இந்த குருப்பெயர்ச்சியினால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய யோகம் பெறக்கூடிய ராசிகள்னு பார்த்தீங்கன்னா மேசம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம். இந்த 5 ராசிகளுக்கு மிக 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 சிறப்பான யோக பலன்கள் உண்டு. நன்மையான பலன்கள் அதிகம் இருக்கும். மற்ற ராசிகளுக்கு ஒவ்வொரு ராசிக்கு உள்ள பலன்களை தனித்தனி வீடியோவாக நம்ம போட்டிருக்கோம், பாருங்க. நன்றி, வணக்கம்.